ஒரு ஊரில் ரவி என்ற விவசாயி வாழ்ந்தான். அவன் மிகவும் நேர்மையானவனும் கடினமாக உழைக்கும் ஒருவருமாக இருந்தான். அவன் நிலத்தில் இயற்கையான முறையில் சாகுபடி செய்து சுத்தமான அரிசியை வளர்த்தான். அவன் எல்லா பயிர்களையும் மிகவும் அன்புடன் வளர்த்தான். ரவியின்.
ரவியின் அரிசி ருசியாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தது. ஊரிலுள்ள மக்கள் அனைவரும் அவனிடமிருந்தே அரிசியை வாங்கினார்கள். ஒரு நாள் ஒரு புதிய வியாபாரி அந்த ஊருக்கு வந்தான். அவன் தன்னை சந்தோஷ் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டான். சந்தோஷ் மிகவும் சலுகையான.
விலையில் அரிசியை விற்றான். மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள், இவ்வளவு குறைந்த விலை அரிசியா? ரவியிடம் வாங்கும் ஒன்றுக்கு இரண்டு இங்கே கிடைக்குது. அவர்கள் சந்தோஷிடமிருந்து அரிசி வாங்க ஆரம்பித்தார்கள். ஆனால் ராமு கவலையடைந்தான். அவன் அந்த அரிசியை பார்த்து உண்மை தெரிய வந்தது. அது போலியான அரிசி, சில பிளாஸ்டிக் தானியங்களை இயற்கை அரிசியுடன் கலக்கியது. ரவி ஊருக்கெல்லாம் உண்மையை சொல்ல முயன்றான். இந்த அரிசி போலியானது. உங்கள் உடலுக்கு தீங்கிழைக்கக்கூடும். தயவு செய்து வாங்காதீர்கள். ஆனால் சிலர் அவனது வார்த்தைகளை கேட்கவில்லை. குறைந்த விலைக்காக அவர்கள் போலி அரிசியை வாங்கிக் கொண்டே இருந்தார்கள். ஒரு வாரத்திற்குள் பலர் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டனர். குழந்தைகள் வயிற்றுப்போக்கு, வாந்தி ஆகியவற்றால் துன்புற்றனர். மருத்துவர் அழைக்க மருத்துவர் அழைக்கப்பட்டார். சோதனையின் பின் அவர் கூறினார், நீங்கள் பயன்படுத்திய அரிசி உண்மையானதல்ல. இது உணவிற்கு பொருத்தமற்றது. அப்போதுதான் மக்களுக்கு உண்மை புரிந்தது. அவர்கள் ரவியிடம் மன்னிப்பு கேட்டார்கள். ரவி, நீ சொன்னது உண்மைதான். நாங்கள் தவறாக நடந்தோம். இனிமேல் உண்மைக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் தருவோம். அதற்கு பிறகு மக்கள் மீண்டும் ரவியின் அரிசியை வாங்கத் தொடங்கினர். சந்தோஷ் என்ற போலி வியாபாரி ஊரை விட்டு ஓடினான். கதையின் நெறிமுறை: பொய் எப்போதும் நிலைத்திருக்காது. உண்மை எப்போதும் வெல்லும்.